வாங்க பூரி சென்னா மசாலா சாப்பிட்லாம். எப்படி இருக்குதுன்றதையும் சொல்லுங்கள். இது வந்து சென்னா மசாலா வந்து இது ஒரு மசாலா ரெடி பண்ணி நம்ம செய்ய போகிறோம். பூரி சென்னா மசாலான்றது செம்ம காம்பினேஷனுங்க, சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம். நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் சென்னாவை ஊற வச்சுருக்கேங்க. இது வந்து இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். இதுதான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே இருக்கிறதுலாம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குங்க தோல். இதை நம்ம குக்கரில் போட்டுட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து ஒரு நாலு விசில் போட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து அந்த சென்னா வந்து நல்லா மைய வந்திருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி கையில் வச்சாலுமே நல்லா அப்படியே மாவாட்டம் வரணுங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு புல்லு பூண்டு, கொஞ்சம் போல் ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டோங்க. வானால் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சம் போல் சோம்பு, கொஞ்சம் போல் சீரகம், ஒரு அனாசி, ஒரு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சின்ன வெங்காயம் அதில் போட்டிருக்கோம். இதில் வந்து பெரிய வெங்காயமாக ரெண்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மேஷ் ஆகிறதுக்கு கொஞ்சம் போல் சால்ட்டு போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது தண்ணியெலாம் விடாமல் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வதங்கட்டங்க. இது நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகிட்டு அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சுண்டல்லையும் சால்ட்டு போட்டு வேக வச்சுருக்கோம், பார்த்து சால்ட்டை போடுங்க. இப்போ வந்து நல்லா தக்காளி எல்லாம் மேஷ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிலாங்க. ரெண்டு துண்டு பச்சை மிளகாய். ஏன் நான் முதல்லயே போடலைன்னு பார்த்தீங்கன்னா, அது நல்லா குழஞ்சிருச்சுன்னா அப்படியே மிக்ஸ் ஆகி அங்கங்கே காரம் தட்டுப்படுங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற சென்னாவை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு சென்னா தேவை தேவையான மசாலா குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த பிறகு ஒரு கெட்டி பதத்துக்கு வருங்க. அப்போ நம்ம இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பாருங்கள் இப்போ ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசனை கம கமன்னு இருக்குதுங்க. இப்போ வந்து இதை நம்ம கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த கொஞ்சம் லைட்டாக தண்ணி பதத்துக்கு இருக்குது இல்லைங்களா, அது கட்டி ஆக்கிறதுக்கு நம்ம இந்த சென்னாவையே எடுத்து கொஞ்சம் போல் அப்படியே தட்டி விட்டுட்டு அந்த மாவு, ஏன்னா மிக்சியில் போட்டோம்னா அது ரொம்ப இதுவாகிடுங்க. அதனால் இப்படி தட்டி போட்டோம்னா சென்னாக்கு சென்னாவும் இருக்கும், நமக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும், குழம்பும் வந்து நமக்கு மசாலாவும் திக்காக இருக்குங்க. பாருங்க, இதை நாம் இதோட சேர்த்துடலாம்.
இப்போ வந்து கொ சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. வாசனையும் கம கமன்னு இருக்குது. இப்போ நம்ம பூரியை தான் நம்ம ரெடி பண்ணிக்கணுங்க. பூரிக்கு ஆல்ரெடி நம்ம வந்து இதுவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து இது சென்னா மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம பூரிக்கு மாவையும் ஊற வச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த பூரிக்கு வந்து சின்னதாக ரோல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பூரி வந்து போட்டு எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். பெருசாக போட்டிங்கன்னா அது கொஞ்சம் வேகத்துக்கு இதுவாகும். கொஞ்சம் மது மாதிரி வச்சு நம்ம திரட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. நம்ம இதில் போட்டு பூரி எடுக்க போகிறோங்க. பூரியில் வந்து இதில் ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, ரவை போட்டுட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா பூரி வந்து அப்படியே அதாவது உப்பியே இருக்குங்க. சூப்பராக பூரி ரெடி ஆயிடுச்சு, சென்னாவும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்லேயும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டு. சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.